இந்த ஆறை கடக்க வேண்டும் அர்ஜுனா, ஒரு பாலம் அம்பினால் உன்னால் எய்து ஒரு பாலம் கட்ட முடியுமா என்றவுடன் பார்த்தனுக்கு பெருமை தாங்கவில்லை. என்னால் எதுவும் இல்லை இறைவா நீயே என்று நான் முயற்சி செய்யாமல் இறைவன் மீதே எல்லாவற்றையும் போட்டேன், அதுவும் தவறு. கவன சிதறல்களோடு மாணவர்கள் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த அர்ஜுனனின் இந்த கதை, இந்த பார்த்தனின் இந்த மனோநிலை, நான் முயற்சி செய்கிறேன், என்னுடைய கவன சிதறல்களை கண்ணா நீ அழித்து விடு, நான் உன்னை பிடித்துக் கொள்கிறேன். தெய்வத்தமிழ் TV நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய மாணாக்கர்களுக்கு நான் எப்பொழுதும் சொல்றது இது ஒன்று இருக்கு. குரங்க, மதங்க, பதங்க, மீன, பிருங்க, இதெல்லாம் யார் தெரியுமா? விட்டில் பூச்சி, மீன், மான், யானை, வண்டு. இந்த 5 பேரையும் ஒரு மனிதன் பார்க்கிறான். பார்த்து சிரிக்கிறானா. எப்படி சிரிக்கிறானா? விட்டில் பூச்சியே, நீ கண்களால் காணப்படும் வெளிச்சத்தை நோக்கி சென்று கீழே விழுந்து இறக்கிறாய். மீனே, வாயில் தூண்டில் போட்டோன்னே வாயோட போய் அதை சாப்பிட போய் இறந்து விடுகிறாய். மான் என்ன செய்யும் தெரியுமா? ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த வேடன் தன்னுடைய கைகளில் இருக்கும் ஒரு வாத்தியத்தை ஊதும் பொழுது என்னமோ சத்தம் கேட்கிறதே என்று ஒரு நொடி நிற்கும். வேடன் தன்னுடைய அம்பை எய்து விடுவான். காதால் கேட்டு இறந்து போகிறாய். ஒரு யானையை காப்பாற்ற இன்னொரு யானையை தொட்டு கொண்டே வரும். இரண்டு யானைகளும் சேர்ந்து குழியில் விழும். தொடுதலால் இறக்கிறது யானை. வண்டு தாமரை பூவிற்குள் சென்று மூக்கினால் அந்த வாசனையில் மயங்கி இரவு முழுதும் அங்கே இருந்து இறந்து விடுகிறது. இந்த 5 மீன், மான், யானை, வண்டு, விட்டில் பூச்சி, இப்படி இந்த ஐந்தையும் பார்த்து மனிதன் சிரிக்கிறான். எப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுடையது என்று. மீண்டும் மனிதனை பார்த்து இந்த 5 உயிரினங்களும் ஏளனமாக சிரிக்கின்றதாம். மனிதன் ஒரு நிமிடம் பயந்து விட்டான். என்னடா என்னை பார்த்து சிரிக்கிறீர்கள் என்று. டே மானிடா, எனக்காவது கண் என்ற ஒன்று, அவனுக்காவது வாய் என்ற ஒன்று, உனக்கு தான் அஞ்சுமே இருக்கே, என்னை விட நீ தானே இன்னும் ஜாகிரதையா இருக்கணும் என்று விட்டில் பூச்சியும் மானும் மீனும் சொல்வதாக ஒரு கதை உண்டு. இப்படி நம்முடைய மாணவர்களுக்கு இன்றளவில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்று சொல்லப்படும் கவன சிதறல்கள் கண்களால், காதுகளால், தொடுதலால், மூக்கினால், இன்னும் 5 வகையாலும் நமக்கு கெடுதல்கள் மட்டுமே நடக்குமா என்ற பயத்திற்கு ஒரு கதை உண்டு. கண்ணனும் அர்ஜுனனும் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரிய காட்டாறு ஓடுகிறது. அந்த காட்டாறு ஓடும் பொழுது கண்ணன் அர்ஜுனனை பார்த்து சொல்கிறான், இந்த ஆறை கடக்க வேண்டும் அர்ஜுனா, ஒரு பாலம் அம்பினால் உன்னால் எய்து ஒரு பாலம் கட்ட முடியுமா என்றவுடன் பார்த்தனுக்கு பெருமை தாங்கவில்லை. கண்ணனே என்னிடம் கேட்கிறான் என்று ஒரு அம்பை எடுக்கிறான், இறைவனை வேண்டுகிறான். ஒன்று நூறாக, நூறு ஆயிரமாக, ஆயிரம் லட்சமாக, லட்சம் கோடியாக ஒரு பாலம், அம்பினால் ஒரு பாலம். இறைவன் என்ன செய்கிறான்? சரி அர்ஜுனா, நானும் நீயும் இதில் ஏறி நடக்க வேண்டுமே, ஒரே ஒரு தடவை செக் பண்ணிக்கலாமா என்று சொல்லி அங்கிருக்கும் ஒரு வயதான குரங்கை அதில் ஏற சொல்கிறான். அந்த குரங்கு தன்னுடைய இடது கை ஆள்காட்டி விரலை அந்த பாலத்தில் வைக்கிறது. பாலம் முழுவதும் சரிந்து விழுந்தது. அர்ஜுனனுக்கு அவமானம் தாங்க முடியவில்லை. சரி கிருஷ்ணா, இன்னும் ஒரு முறை எனக்கு கொடு, இந்த முறை நான் செய்கிறேன், சரியாக செய்கிறேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு அம்பை எடுத்து அதே போல போன முறை என்ன செய்தேன், என்னால் மட்டுமே முடியும் என்று நினைத்து செய்தேன், அதனால்தான் தவறு வந்துவிட்டது. இந்த முறை நான் என்ன வேண்டிக் கொள்கிறேன், என்னால் எதுவுமே முடியாது கண்ணா, உன்னால் மட்டுமே முடியும் என்று மனதில் நினைத்து அந்த அம்பை எய்கிறான். அதே போல ஒன்று நூறாக, நூறு ஆயிரமாக, ஆயிரம் கோடியாக அந்த அம்பு பாலம் நிற்க மறுபடியும் அதே குரங்கு, அதே இடது கை, அதே விரல், இந்த முறையும் பாலம் சரிந்து விழுந்தது. பார்த்தனுக்கு மனதிற்குள் பயம் பிடுங்கி தின்கிறது. தன்னுடைய கலை மீதே அவனுக்கு அவநம்பிக்கை வந்து விடுகிறது. கண்ணனை பார்க்க முடியவில்லை அவனால். என்ன செய்கிறான்? கண்ணா என்று கூப்பிட கண்ணன் சொல்கிறான், பரவாயில்லை பார்த்தா, இன்னும் ஒரு முறை, மூன்றாவது முறை முயற்சி செய்துதான் பாரேன் என்று சொல்கிறான். அப்பொழுது பார்த்தனுக்கு, அர்ஜுனனுக்கு மனதில் என்ன தோன்றுகிறது? முதல் முறை நானே, என்னால் என்ற அந்த அகங்காரம் இருந்தது, அது என்னை கெடுத்து விட்டது. இரண்டாவது முறை என்னால் எதுவும் இல்லை, இறைவா நீயே என்று நான் முயற்சி செய்யாமல் இறைவன் மீதே எல்லாவற்றையும் போட்டேன், அதுவும் தவறு. இந்த முறை அவன் செய்கிறான், அவன் சொல்கிறான், என் மனதில் கண்ணா நீ என் கூட நில், நான் முயற்சி செய்கிறேன், ஆனால் என் முயற்சிக்கு நீ என்னுடன் கூட நின்று விடு, உன்னுடைய அருளால் என்னுடைய முயற்சியால் நான் முன்னேறுகிறேன் என்று சொல்லி அதே அம்பு, அதே ஒன்று, அதே ஆயிரம், அதே கோடி, அதே பாலம். இந்த முறை அந்த குரங்கு ஏறும் பொழுது பாலம் சரியவில்லை. அந்த பக்கம் சென்ற பிறகு தெரிந்தது அந்த குரங்குதான் ஆஞ்சநேயர் என்று. கண்ணன் கேட்கிறான் அர்ஜுனனிடம், உனக்கு அவருடைய உதவி வேண்டுமா போரில், கேட்டுக்கொள் என்கிறான். அர்ஜுனன் ஆஞ்சநேயரின் காலில் விழ, ஆஞ்சநேயர் கவலைப்படாதே பார்த்தா, நான் உனக்கு கொடியில், உன்னுடைய ரதத்தின் கொடியில் நிற்கிறேன் என்று சொல்லி இன்றளவும் மகாபாரத கதைகளில் அர்ஜுனன் ரதத்தில் நிற்கும் அந்த ஒரு படத்தை நீங்கள் பார்த்தால் அந்த படத்தின் மேல் அந்த கொடியில் ஆஞ்சநேயரின் படம் இருக்கும். நிறைவாக இந்த கதையினால் நமக்கு என்ன நீதி கிடைக்கிறது, நம்முடைய மாணவர்களுக்கு என்ன நீதி கிடைக்கிறது? முன்னால் சொன்னோம் அல்லவா, கண்களால், காதுகளால், தொடுதலால் எல்லாவற்றிலும் நாம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்னப்படும் கவன சிதறல்களோடு மாணவர்கள் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த அர்ஜுனனின் இந்த கதை, இந்த பார்த்தனின் இந்த மனோநிலை, நான் முயற்சி செய்கிறேன், என்னுடைய கவன சிதறல்களை கண்ணா நீ அழித்து விடு, நான் உன்னை பிடித்து கொள்கிறேன், உன்னுடைய அருளால் இறைவா, உன்னுடைய அருளால் என்னுடைய முயற்சியால் நான் இந்த படிப்பு என்ற சமுத்திரத்தை தாண்டி எனக்குள் இருக்கும் கல்வியை நான் கூர்மைப்படுத்திக் கொள்கிறேன் என்று ஒவ்வொரு மாணவனும் நினைத்து விட்டால் இந்த பாரதம் மிக விரைவில் வல்லரசாக மாறிவிடும் என்பதே நிஜம். வணக்கம்.